வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, தேசிய கொடி தான் செய்ய போகிறோம். ஏன்னா இனி வந்து நமக்கு குடியரசு தினம் வருது. அதனால் குடியரசு தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய கொடி செய்கிறதுக்கு 2 mm பாசி எடுத்திருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் பாசி, தோல் உரியாது, பச்சை கலர், வெள்ளை, அதே மாதிரி இது கொஞ்சம் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்குது, சிவப்பு மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியலை. இந்த கலர் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பாசி இந்த நீல கலர் பாசியும் வேணும். நம்ம நடுவில் அந்த சக்கரத்துக்கு வைக்கிறதுக்காக இந்த நீல கலர் பாசி எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தேசிய கொடியுமே சின்னதாக தான் செய்ய போகிறோம். எதுக்காக செய்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் அடுத்தது சொல்கிறேன். நீங்கள் இந்த தேசிய கொடி போடுறது எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம அதையுமே எதுக்கு செய்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வீடியோவில் கடைசியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்ன பாசி வச்சு தானே செய்ய போகிறோம். அதனால் சின்ன ட்ரெயின் எடுத்திருக்கோம். இது வந்து 30வது நம்பர் ட்ரெயின், சின்னதாக தான் இருக்கும். இதையும் நான் ஒரு 5 அடி ஒயர் எடுத்து சின்ன ஊசியில் கோர்த்து வச்சுக்கிட போகிறேன். ஏன்னா இது வந்து ஊசி இல்லைன்னா கொஞ்சம் கோர்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஊசியில் கோர்த்து வச்சுட்டு காமிக்கிறேன். இதையுமே பாருங்கள், இதே மாதிரி இந்த சின்ன ரவுண்ட் ஷேப்பில் தான் இதுலேயுமே துவாரம் இருக்குது. அது உள்ளே போக மாட்டேங்குது. அதனால் நான் லேசாக இப்படி நச்சிட்டு உள்ளே கொடுத்துட போகிறேன். அப்போ நமக்கு ஈஸியாக போயிடுது. பாருங்கள், லேசாக இப்படி நச்சிட்டா போதும். நல்லா சின்ன ஊசி தான் இது. இப்படி கொடுத்த உடனே அழகாக இப்படி போயிடும். பாருங்கள், இப்படி லேசாக வந்துடும். அப்புறம் நம்ம இப்படி விரல் வச்சு இழுத்துடலாம். இதில் வந்து நின்றுக்கிடும், நமக்கு அங்கங்கே போகாது. இதே போல் கொடுத்து எடுத்துக்கிட போகிறேன். பாருங்கள், நம்ம முதல்ல பச்சை கலர்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். கீழே வந்து பச்சை வரும், அதுக்கு பிறகு நடுவில் வெள்ளை வரும், மேல் பக்கத்தில் தான் அந்த ஆரஞ்சு வரும். அதாவது நம்ம இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு எப்படி சொல்லி கொடுக்கணும்னா, நம்ம தமிழர் பண்பாடு வந்து விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பல் சம்பந்தமாக இந்த நம்ம தேசிய கொடியுடைய கலரை சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, இந்த பச்சை கீழே வருமா மேலே வருமா அப்படின்னு சந்தேகம் வருது. அதனால நம்ம விருந்தோம்பலை பற்றி சொல்லணும்னா நம்ம சாப்பாடு அதில் வந்து இலை போடுறது வந்து பச்சை கலர். அதனால் இது யாருக்குமே மறக்காது, இப்படி ஞாபகம் வச்சுக்கிடலாம். அதாவது இலை பச்சை கலரு, அதுக்கு மேலே வந்து சாப்பாடு வெள்ளை கலர், அதுக்கு மேலே குழம்பு வந்து சிவப்பு கலர். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாக்கி நமக்கு அந்த தேசிய கொடி கலர் மறக்கவே செய்யாது. யாருமே மாற்றி குத்த மாட்டாங்க. நான் கூட சில இடத்துல பார்க்கும்போது இந்த சிவப்பு கீழே வர மாதிரி பேட்ஜ் குத்திருக்காங்க. அதனால நான் இதை உங்களுக்கு சொல்ல வந்தேன். இதே மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மறக்கவே செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். இதே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம பச்சை கலரில் 4 பாசி போட்டிருக்கோம். 4 பாசி போட்டதில் பாருங்கள், இன்னொரு சைடு ஊசி எடுத்து எப்படி இதில் குறுக்க விட்டு எடுத்துடலாம். இதே போல் தாங்க நம்ம 4 பாசி வச்சு தான் ஒரு ரவுண்ட் போட்டு போட்டு நம்ம போட்டு கொண்டு வர போகிறோம். இப்போ இதை 2 ஊசியும் நான் சேர்த்து பிடிச்சிட்டு பாருங்கள், இப்போ சென்டர் படுத்தியாச்சு. இதே போல் நமக்கு 11 பூ போடணுங்க. அதனால் 10 பூ போட்டுட்டு 11வது பூவில் திருப்பணும். இப்போ இதுக்கு அடுத்தது எப்படி போடணும்னா, இப்போ நம்ம ஒரே அடியாக 4 பாசியும் சேர்த்து போட்டாச்சு. அடுத்தது போடும்போது இந்த சைடு 2 பாசியும் இந்த சைடு ஒரு பாசியும் போட்டுட்டு இந்த ரெண்டாவது பாசியில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம நிறைய வீடியோவில் இதை பார்த்துருக்கோம். இதே போலயே செய்திருங்க. பாருங்கள், இந்த பக்கம் 2 போட்டிருக்கேன், இந்த பக்கம் 1 போட்டிருக்கேன். இந்த ரெண்டாவது போட்ட பாசியில் இந்த பக்கத்தில் உள்ள ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். இது போல் தாங்க போடணும். ஏன்னா நமக்கு இப்போ ஒரு பாசி இந்த ட்ரெயின் உள்ளே இருக்குது ஏற்கனவே, அதனால நம்ம 3 பாசி போட்டிருக்கோம். இதே போல் தான் அடுத்தடுத்து உள்ள பூக்களுமே போடணும். பாருங்கள், இப்படி வரும். இப்படி நீளமாக போட்டுட்டு வந்துடலாம். பாருங்கள், 10 பூ போட்டிருக்கோம். இந்த சைடில் இருக்கக்கூடிய பாசியை எண்ணிக்கிடுங்க. இந்த இது வெளிப்பக்கத்தில் பாருங்கள், இந்த ஒத்த ஒத்த பாசியை தான் நம்ம எண்ணணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இதில் 10 பூ போட்டாச்சு. அடுத்த பூ போடும்போது பாருங்கள், ஒரே சைடோடய 3 பாசியும் போட்டு வச்சுருக்கேன். இந்த சைடு ட்ரெயின் எடுத்து இந்த பாசியில் குறுக்க விட்டு எடுத்துடலாம். அப்போ நமக்கு திரும்பிடும் லைனு. அடுத்த லைனை ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், திருப்பியாச்சு. இப்போ இந்த பக்கத்தில் உள்ள பாசியில் தான் ட்ரெயின் இருக்குது. மறுபடியும் இந்த பக்கத்தில் 3 பாசி போட்டிருக்கோம் அடுத்த லைன் ஆரம்பிக்கிறதுக்காக. இப்போ இந்த ட்ரெயின் எடுத்து இதில் குறுக்க விடணும். பாருங்கள், இதில் இப்போ குறுக்க விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் இந்த ட்ரெயின் எடுத்து இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பாசியை எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டால் நமக்கு இப்போ வந்து 2 பாசி இருக்கும் ட்ரெயின் உள்ள. இப்போ 2 பாசி தான் போடணும். இந்த பக்கத்தில் இருக்க ட்ரெயின் இருக்கட்டும், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயினில் 2 பாசி போடணும். 2 பாசி போட்டுட்டு அந்த ட்ரெயின் எடுத்து இதில் குறுக்க விடணும். இதே போல் தாங்க ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இந்த லைனையும் இதே போல் இங்கே வரையும் போட்டு முடிச்சிருங்க. பாருங்கள், ரெண்டாவது லைன் முடிக்க போகிறோம். இப்போ இந்த சைடு ட்ரெயினில் 2 பாசி போட்டுருங்க. இப்படி திருப்பி வச்சு அப்போ நமக்கு அடுத்த லைன் ஆரம்பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அடுத்த லைனில் வெள்ளை போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து நடுவில் நமக்கு சக்கரம் வைக்கணும். நான் அதில் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு 6 பூ போட்டுட்டு 7வது பூவில் சக்கரம் வைக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நம்ம வெள்ளை பாசி வச்சு 6 பூ போட்டிருக்கோம். போட்டுட்டு 7வது பூவில் நீல கலர் பாசி வச்சுருக்கோம். ஒரு நீலம் ஒரு வெள்ளை இதே போல் போட்டுறணும். போட்டுட்டு இனி எல்லாமே வெள்ளை தான் போடணும். போட்டுட்டு திருப்பி கொண்டு வந்துடலாம்.
பாருங்கள், இதே போல் தான் வரும். இப்போ நம்ம இனி இந்த பக்கத்தில் 4 பூ இருக்குது. நம்ம இனி இதுக்கு அடுத்தது ஒரு பூ வந்து தண்டு போட்டு வச்சுருக்கோம். அந்த தண்டில் ஜாயின் பண்ணும்போது ஒரு பூ வந்துடும். அப்போ இந்த பக்கமும் நமக்கு 6 பூ வந்துடும், கரெக்டாக இருக்கும். அதாவது இந்த சைடும் 6 பூ, இந்த சைடும் 6 பூ இருக்கும். நடுவில் 7வது பூவில் நம்ம அந்த சக்கரம் போட போகிறோம். அதுக்கு தான் நம்ம நீல கலர் பாசி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து இந்த பக்கத்தில் வெள்ளை கலர் பாசியே போட்டு கொண்டு வந்து திருப்பியும் கொண்டு வந்துருங்க இந்த லைன் வரையும். இதில் நமக்கு மறுபடியும் நீல கலர் பாசி வரும். அதில் வந்து சொல்கிறேன். என்னடா இப்படி போடுறாங்க, இந்த பக்கத்தில் 6 பாசி இருக்குது, இந்த பக்கத்தில் 4 பாசி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு நம்ம இப்படி போடுறோன்னா, இந்த பக்கத்தில் நமக்கு வந்து கொடி கம்பம் வரும். அந்த கொடி கம்பம் ஒன்று சின்னதாக செய்து வச்சுருக்கோம் கம்பு மாதிரி. அதில் தான் இதை ஜாயின் பண்ண போகிறேன். அதுவுமே நான் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். அது வந்து ஜாயின் பண்ணுறது ஒரு பூ வந்துடும், நம்ம அந்த கம்பம் போடுறது ஒரு பூ. அதே போல் இந்த பக்கத்தில் 6 பூ வந்துடும் அந்த சைடு இருக்கிற மாதிரி. அதனால தான் நம்ம இப்படி போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம அடுத்தது போடும்போது நீல பாசி சேர்த்துருக்கோம். முதல்ல வெள்ளை போடணும், அடுத்தது நீலம். பாருங்கள், இதே போல் வந்துடும். இப்போ இந்த நீல பாசியில் கொடுத்து எடுத்துட்டு இந்த டொயினில் 2 நீல பாசி போட்டுடலாம். இதில் 2 நீல பாசி போடணும். இதே போல் தான் இருக்கும். இனி நம்ம எல்லாமே வெள்ளை பாசி வச்சே போட்டு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த வெள்ளையை நம்ம இந்த லைன் வரையும் கொண்டு எல்லாமே வெள்ளை பாசி வச்சே போட்டுட்டு அடுத்த லைன் ஆரம்பிக்கும்போது எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். மாதிரி, அதாவது 3 பாசி போட்டதில் ஒரு வெள்ளை, ஒரு சிவப்பு, ஒரு வெள்ளை, இதே போல் போட்டிருக்கோம். இந்த லைனு ஃபுல்லாகவுமே நமக்கு மேல் பக்கத்தில் சிவப்பு தாங்க வரணும். இதையும் அதே போல் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த லைனும் நம்ம போட்டு முடித்தாச்சு. இப்போமே தேசிய கொடிக்குள்ளே தோரணம் வந்துட்டு இப்போ நம்ம அடுத்தது வந்து ஆரஞ்சு கலர் தாங்க போடணும். ஆரஞ்சு கலர் இந்த பச்சை போட்டிருக்கிறது போலே 2 லைன் போடணும். இப்போ நம்ம அடுத்த லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த லைனை இப்படி கொண்டு போயிட்டு மறுபடியும் அங்கேருந்தும் இதே போல் ஒரு லைனை இப்படி கொண்டு வந்துருங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். பாருங்கள், தேசிய கொடி போட்டு முடிச்சிட்டோம் நம்ம. இப்போ நம்ம அந்த கம்பத்தில் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இதுதாங்க நம்ம போட்டு வச்சுருக்கோம். இது எப்படி போடணும்னா பாருங்கள், முதல்ல சிவப்பு பூ போட்டிருக்கோம், 2 பூ போட்டிருக்கோம். இதே போல் தான் இந்த பக்கத்தில் அந்த பாருங்கள் இப்படி வச்சு ஜாயின் பண்ணணும். இதே போல் தான் போட்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கு கீழ் பக்கத்தில் கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கோம். இந்த சிவப்பில் வந்து 3 பூ போட்டிருக்கோம், வெள்ளையில் 3 பூ, பச்சையில் 3 பூ. இதுதான் கீழ் பக்கத்தில் வரக்கூடிய கம்பம். இது இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம்.
இதே போல் போட்டுட்டு சைடில் 4 பாசி வரும் பாருங்க, அந்த 4 பாசியும் அதாவது 3 லைன் போடணும். 4 மணி பூவில் தான் 3 லைன் போட்டுட்டு 4வது லைனில் ஜாயின் பண்ணணும். அப்போ எப்படி நமக்கு 4 லைன் வந்துடும். அந்த 4 பாசிலையும் ஒரு பச்சை பாசி நடுவில் கொடுத்துருக்கேன். அதே போல் இந்த சைடில் சிவப்பு பாசி கொடுத்துருக்கேன். இதுதாங்க இது நம்ம வீடியோவிலலாம் நிறைய இதே மாதிரி போட்டிருக்கோம். அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்து போட்டுருங்க. இதே போல் தான் நம்ம இப்போ இதில் போட்டது மாதிரியே தான் போடணும். 3 லைன் இது வரையும் போட்டுட்டு இதை இப்படி மடித்து வச்சு ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து இந்த சைடில் ஒரு சிவப்பு பாசி போட்டுக்கிடணும். ஒரு சிவப்பு பாசி போட்டுட்டு அதுக்கு பிறகு இதில் நம்ம ஒரு பாசியில் இப்படி கொடுக்கணும். ஒரு பாசியில் இப்படி கொடுத்து எடுத்துட்டு இப்போ இன்னொரு பாசி போட்டுடலாம். அதில் ஜாயிண்ட் ஆயிரும். அப்போ நமக்கு இதில் ஒரு லைன் வரும். இந்த கம்பத்தில் ஒரு லைன் இருக்குது. அப்போ நமக்கு இதில் 2 லைன் வந்துடும். இந்த கம்பம் போட்டு முடிச்சுட்டு ஜாயின் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பக்கம் இந்த சைடில் வந்துடக்கூடாது, அப்போ நீளமாயிரும். இப்போ நம்ம இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பக்கத்துலேயும் 6 பூ இருக்கும், இந்த பக்கத்துலேயும் 6 பூ இருக்கும். இப்போ நம்ம இதை இனி அடுத்தது இந்த ட்ரெயின் எடுத்து இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயினை இந்த பக்கத்தில் உள்ள பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். இதே போல் நமக்கு இப்போ இனி அடுத்தது போடும்போது சிவப்பு பாசி தான் போடணும். அதுக்கு அடுத்தது போடும்போது வெள்ளை பாசி போடணும். இதே போல் இந்த சைடில் என்னென்ன பாசியெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதே போல் போட்டு கொண்டு வந்துருங்க. பாருங்கள், இதே போல் தான். இப்போ இதில் வந்து நமக்கு சிவப்பு பாசி இருக்குது. பாருங்கள், இது சிவப்பு பாசி இருக்குது, சிவப்பு பாசி போடணும். வெள்ளை பாசி வெள்ளை, 2 வெள்ளை வரும். அடுத்தது 2 பச்சை வரும். அடுத்தது 3 பச்சை வரும். பாருங்கள், இதுலேயும் பச்சை தான் வரும். இது பச்சை, லாஸ்ட்லேயும் பச்சை வரும். இப்படி போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இதே போல் இப்படி ஜாயின் பண்ணியாச்சு. போட்டு முடித்த பிறகு நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு இந்த டொயினை கட் பண்ணிடலாம். நம்ம இப்போ இது எதுக்காக செய்திருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், இதை முடித்து எடுத்து வச்சாச்சு. எடுத்துகிட்டு நான் இன்னும் ஒன்று ஒரு இதில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். டட்டடை பாருங்கள், நம்ம இந்த குட்டி பாப்பா கையில் கொடுக்குறதுக்காக தான் அந்த தேசிய கொடியை செய்தோம். இப்போ அவங்க கையில் நம்ம கொடுத்துருக்கோம். அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் பிடிச்சி. குடியரசு தினத்துக்கு இது எதுக்காக செய்திருக்கேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி ஒருத்தங்க தான். நான் ஏற்கனவே என்கிட்ட இருந்த பொம்மையை வச்சு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அந்த பொம்மையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த பொம்மை தான் அது. நான் இப்போ தேசிய கொடியை கலத்தி எடுத்துகிட்டே இந்த இருக்குது. இதை எப்படி ஜாயின் பண்ணி வச்சு தான் வீடியோ போட்டிருந்தேன். இதை பார்த்துட்டு இதே எனக்கு எடுத்து இதே மாதிரி எனக்கு ஒரு பொம்மை பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்காக இந்த பொம்மையை பண்ணியிருக்கேன். அவங்க இதே போல தான் எனக்கு தேசிய கொடி தான் கையில் வச்சு பண்ணித்தாங்க தோழி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், இதுக்கு முன்னால் என்கிட்ட இருந்த பொம்மை வந்து நான் பண்ணது சின்ன பாசியில் பண்ணேன். இது வந்து பிளாஸ்டிக் பாசி 3 mm இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நமக்கு நம்பரே தெரியலை. அந்த நேரத்தில் இந்த கிடச்ச பாசி வச்சு செய்தது. பாருங்கள், அழகாக இருக்குது. இது வந்து நான் இப்போது 5 mmல பெரிய பாசி வச்சு செய்திருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஃபோட்டோ போட்டு விட்டேன். அதை பார்த்துட்டு அவங்க இப்போ எனக்கு இன்னொரு பொம்மை இதே மாதிரி பண்ணி தந்துருங்க, எனக்கு வாசலில் ரெண்டு சைடுலேயுமே போடணும், ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், இப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன். அழகாக இருக்குது. நான் ஃபுல் வியூ காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு பொம்மை இதே மாதிரி அவங்களுக்கு பண்ணுவேன். அப்போ அந்த பொம்மை பண்ணுறதையுமே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள், பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக தெரியுதா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது. அதுக்காக தான் நான் அன்றைக்கி இந்த தேசிய கொடியை செய்தேன் அவங்களுக்கு. ஆனால் அனுப்ப முடியலை. குடியரசு தினத்துக்கு அவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பி விட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த பொம்மையுமே அடுத்தால வீடியோ போடுறேன். இந்த தேசிய கொடியை இப்போ செய்து குடியரசு தினத்துக்கு நீங்கள் கொண்டாடுங்க. இது மட்டும் இந்த கம்பம் இல்லாமல் இது மட்டுமே செய்து நம்ம ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது குத்திட்டு போகலாம். அழகாக இருக்கும். நான் அந்த தடவை இதே மாதிரி தான் செய்து எனக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு மீட்டிங்க்கு போகும்போது குத்திட்டு போக போகிறேன். பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.